Namadu Chinnathirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று தினந்தோறும் ஒரு தகவல் என்ற நேரத்தில் வெந்தயம் என்ற பொருளினை பற்றி சில கருத்துக்களை கண்டறிவோம். சமய பொருட்களில் ஒன்றான வெந்தயம் குளிர்ச்சி தன்மை கொண்டது. இது ஆண்களுக்கு தளர்ச்சியை போக்கி சக்தியை கொடுக்கிறது. பித்தப்பையில் உள்ள வாயுத்துளை அகற்றுகிறது. இதயத்திற்கும் கல்லீரலுக்கும் பக்கத வளமாக இருந்து வலுவூட்டுகிறது. பெண்களுக்கு உடலுக்கு கவர்ச்சி ஊட்டி உடல் கவர்ச்சியை அளிக்கிறது, குளிர்ச்சியை போக்குகிறது, பெண்களின் பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது என்பது இதன் வாயிலாக அறிந்த தகவல். நாம் பயன்பெறுவோம். தினந்தோறும் பயன்படுத்தி நமது உடலில் உள்ள குறைகளை போக்கிக் கொள்வோம். இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் என்பது உள்ளது தகவலில் இதுவும் ஒன்றாகும். தினந்தோறும் பயன்படுத்துவோம்.